என் அன்பு பிள்ளையே, எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாகவே அமையும் என்று நம்பு. எது உனக்கு நடக்கின்றதோ அதன் பின்னால் ஒரு காரிய காரணம் கண்டிப்பாக இருக்கும். அது தானாகவே உன்னை காத்து நிற்கும். ஆனால் ஒன்றை மனதில் வைத்துக்கொள், நீ செய்கின்ற நல்லது மட்டுமே உன்னை கவசமாக காத்து நிற்கும். நீ செய்யும் தீமையாவும் உன்னை துரத்தியடிக்கும். அடுத்தவர்களை பற்றிய பொறாமை சிந்தனை உனக்கு தேவையற்றது. உனது எண்ணங்களும் செயல்களும் வலிமையோடு இருக்கும் பட்சத்தில் தான் உன்னால் எதையும் எதிர்கொள்ளும் மனநிலைமையை அடைய முடியும். அதேபோல் தேவையான செயல்களுக்கு பயந்தும் தேவையற்ற செயல் மற்றும் குழப்பங்களுக்கு பயப்படாமலும் இரு. உனக்கே எதற்கெடுத்தாலும் பயப்படுவது தவறு என்று தெரிந்தும் நீ ஏன் இப்படி இருக்கின்றாய் தங்கமே? சிறு சிறு விஷயங்களுக்கு பயப்படுவதால் தான் அந்த பலவீனத்தை மற்றவர்கள் பயன்படுத்தி உன்னை சிலர் ஏமாற்றி வருகின்றார்கள். அதே சமயம் நீ ஒரு தவறை செய்துவிட்டு அதை நினைத்து நினைத்து மனம் ஒரு பயந்த நிலைக்கு தள்ளப்படுவதே பயங்களிலேயே கொடூரமான ஒன்று. தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறை செய்து அதனால் மனம் பயம் என்ற கொடிய நோய்க்கு ஆளாகி தினம் தினம் மரண வலி அனுபவித்து வருவதற்கு பதில் அத்தவறினால் பாதிப்பு அடைந்த நபர்களிடம் மன்னிப்பு கேட்டு சரணடைந்து விடு. மீண்டும் இதுபோன்ற தவறுகளை யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் செய்யக்கூடாது என்று உனக்குள் நீயே உறுதி எடுத்துக்கொள். அதே சமயம் பயத்தை துறந்து எதையும் செய்ய துணிந்த மனநிலைக்கு எது தவறு எது சரி என்று யோசிக்காமல் அனைத்தையும் பயமில்லாமல் தன்னை கொண்டு செல்வதும் தவறே. அது உனது அழிவுக்கான ஆரம்பமே. ஒன்றை புரிந்து கொள் தங்கமே, சந்தோஷம் என்பது மனம் சார்ந்த விஷயம், பொருள் சார்ந்ததல்ல. பணம் இருந்தும் சந்தோஷம் இல்லாமல் வாழும் நிறைய பேரை நீயே பார்த்திருப்பாய். நிம்மதியாகவும் சந்தோஷத்துடனும் வாழ்வது உன் கையில்தான் இருக்கின்றது. நீ உன் மனதை வைத்துக் கொள்ளும் அழகில்தான் உன் வாழ்க்கையும் அடங்கியுள்ளது. நம்பிக்கையோடு இரு. உன் அம்மாவாக அப்பாவாக இருக்கும் இந்த Sai கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ நிச்சயம் சந்தோஷத்துடன் வாழ்வாய். நல்லதே நடக்கும் தங்கமே. என்னை நம்பிய உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நாடி வந்தால் தேடி வருவேன். என்னை ஒரு நொடி நினைத்தால் ஜென்ம ஜென்மமாய் துணையிருப்பேன். நான் எல்லோரிடமும் தட்சணை கேட்பதில்லை. ஆண்டவன் யாரை குறிப்பிட்டு காட்டுகின்றாரோ அவரிடமிருந்து மட்டுமே கேட்கின்றேன். ஆனால் பதிலுக்கு நான் பெற்றுக்கொண்ட தொகையைப் போல் பல மடங்கு அந்த நபருக்கு நான் கொடுக்க வேண்டியதாகின்றது. எனது சொந்த உபயோகத்திற்காக நான் பணத்தை பெறுவதில்லை. மனிதனை நம்பாதே, அவன் விட்டு செல்வான். நேரத்தை நம்பாதே, அதுவும் கடந்து செல்லும். இறைவனை நம்பு, அவன் ஒருவனே வழியும் ஒளியும் ஆவான். நீங்கள் எதை தேடுகின்றீர்களோ அதை உடனே உங்களுக்கு காட்டிக் கொடுக்கின்றேன். ஆனால் என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் தான் விரும்பியதை அடைவான். உன் எதிர்காலத்தை பற்றியே எப்போதும் எண்ணிக்கொண்டே இருக்காதே. என்னிடம் வந்துவிட்டாய் அல்லவா? இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன் குழந்தையே. இந்த சாயி இருக்க பயம் ஏன் உனக்கு? பிரச்சனைகளிடமிருந்து தப்பித்து ஓடும் ஓட்டப்பந்தயத்தில் நாம் வெற்றி பெறப்போவதில்லை. நின்று எதிர்கொண்டால் வெற்றி பெறாமல் போகப் போவது இல்லை. என் பார்வை உன் மீது. ஏன் இந்த மனக்கவலை? எங்கிருந்தாலும் நான் காப்பேன். மனக்கவலையை விடு. குரு என்பது ஒளியின் மற்றொரு பெயர். குரு உங்கள் வாழ்க்கையில் நுழைந்தால் இருள் வாழ்க்கையிலிருந்து விலகி செல்கின்றது. உன் பிரச்சனை கேட்பதற்கு எவரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே. உனக்காக உன் saiappa நான் இருக்கின்றேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடம் சொல், உடனே தீர்வு கொடுப்பேன். உனக்காக உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன் தங்கமே. கண்ணீர் சிந்தவிட்ட நபரிடம் சென்று மறுமுறை உன் கவலைகளை சொல்ல நினைத்து விடாதே. அந்த இடத்தில் பதில் கிடைக்காது. அதற்கு பதிலாக பல அவமானங்கள் தான் கிடைக்கும். அனைத்து கவலைகளையும் என்னிடம் சொல்லவா? உனக்கு உண்டான பதிலை நான் கொடுக்கின்றேன் தங்கமே. சர்வம் சாயிமயம் என்ற எண்ணம் உன்னில் இருந்தால் நான் தனியாக எங்கிருக்க முடியும்? உன் இதயப்பீடமே என் இருப்பிடம். கலங்காதே. நீ என்னை சார்ந்தவன், என்னை மட்டுமே சார்ந்தவன். ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டி இருக்கின்றது. உனக்கு என்ன நேரம் என்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தான் வகிக்க வேண்டும். என்னை விட்டால் உனக்கு வேறு யார் இருக்கின்றார்கள் சொல். கலங்காதே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும் போது நல்லது நடந்தே தீரும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாயியின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. கலங்காதே. நீ பாசத்திற்காக ஏங்குகின்றாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தப்படும் போது உன் துன்பத்தை காண என்னால் முடியவில்லை குழந்தையே. உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய உன் saiappa நான் இருக்கின்றேன். இறைவன் நேரில் தெரிவதில்லை, ஆனால் ஏதோ ஒரு உருவத்தில் நம்முடனே இருந்து நம்மை காத்து கொண்டிருக்கின்றார். இத்தனை நாள் உன் வாழ்வில் துன்பம் இருந்தது. அதை தூரம் நின்று ரசித்திருந்தேன். இப்போது துன்பத்தை அனுபவிக்கின்றார். என் பிள்ளை எங்கே தனித்து செல்லும் என்று உன்னையும் துன்பத்தையும் சேர்த்தே நான் சுமக்கின்றேன். அதனால் தான் நான் இருப்பது உனக்கு தெரியவில்லை. கவலையை விடு. என்னை மீறி எதுவும் நிகழ்ந்து விடாது. வாழ்வில் அனைத்திற்கும் ஒரு நெறிமுறை வகைப்பாடு உள்ளது போல் உனக்கான தர்மத்துக்கும் வழிவகுக்கப்பட்டுள்ளது. தானத்தில் பல நிம்மதியாகும். நீ இருப்பவனுக்கு கொடுத்து பெருமையை தேடுவது தர்மமாகாது. இல்லாதவனுக்கு கொடுப்பது உண்மையிலேயே உன் கர்ம பிணியை கரைத்து உனக்கான நிம்மதியை நிச்சயம் தேடித்தரும். ஆயிரம் அர்த்தங்களும் காரண காரியங்களும் என் செயலுக்குள் இருக்கும். அத்தனையும் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
உனக்கான நேரம் எது என எனக்கு தெரியாதா? நீ சொல்லி புரிய வைக்க வேண்டுமா? பொறுமையுடன் இரு தங்கமே. நடப்பது என் விருப்பம் போல்தான் ஆகும். நான் உனக்கு தீங்கிழைக்கப் போகின்றேனா என்ன? கலங்காதிரு, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை வணங்கியதற்கு வேறு யாரையாவது தொழுதிருந்தால் முன்னேறி இருப்பேன் என நீ புலம்புவது என் காதில் விழாமல் இல்லை. உன்னை நான் தான் தேர்ந்தெடுத்தேன், எனக்கெனவே வடிவமைத்தேன். இதற்கான முழு சூட்சமத்தையும் உனக்கு சொன்னாலும் புரியப்போவதில்லை. ஒன்று மட்டும் நினைவில் கொள், நீ என்னை பழித்தாலும் வணங்காவிட்டாலும் உனக்கானதை தந்தே தீருவேன். மன அமைதி கொள் தங்கமே. ஒருவனுக்கு உன்னை எளிதாக வீழ்த்துவிடலாம் என்ற நம்பிக்கை இருக்கும்போது என்னை வணங்கும் உனக்கு எப்படி வீழ்த்தினாலும் எனது துணை கொண்டு மறுபடியும் எழுந்து நிற்பேன் என்ற நம்பிக்கை எப்போதும் உன்னிடம் இருக்க வேண்டும். எல்லாமே என்னால் தான் ஆயிற்று. நான் தான் உன்னை தவறிழைக்க வைத்தேன் என நீ கூறுவதெல்லாம் சரி. இப்போது அதே நான் தான் தண்டனையும் வழங்குகின்றேன். அதை மட்டும் ஏன் ஏற்க மறுக்கின்றா? என்னை குறை கூறி பழித்து ஒரு பலனும் இல்லை குழந்தையே. மனம் திருந்து தவறை உணர்ந்து கொள். நல்வழி தானே பிறக்கும். நீ எந்த அளவுக்கு விவேகம் நிரம்பியவனாக இருக்கின்றாயோ அந்த அளவுக்கு மற்றவருடைய தவறுகளை பெருந்தன்மையுடன் பொறுத்துக் கொள்வாய். அவன்தான் எவ்வளவு தவறு செய்தாலும் தாங்குவான் என்று அவர்கள் நினைத்தால் நீ என்ன, நானே அமைதியாக இருக்க மாட்டேன் தங்கமே. உனது எண்ணங்கள் மிகவும் வலிமையானவை. அவற்றை நீ மலர்களைப் போல தூவினா அது உனக்கு மாலையாய் கிடைக்கும். அதையே கற்களைப் போல எறிந்தால் காயங்கள் உனக்கே ஏற்படும். இதில் என்னை திட்டும் அளவிற்கு எனது தவறு ஏதும் இல்லை. ஆகவே உனது மாற்றங்களை மாற்று. ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியும் துயரமும் அவன் எந்த அளவிற்கு அவனது கோபத்தை கட்டுப்படுத்துகின்றான் என்பதை பொறுத்தே அமைகின்றது. பொறுமையாக இரு. அனைத்தும் உன் வசமாகும் காலம் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. நீ நீயாக இரு. அடுத்தவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று யோசிக்காதே. ஏனெனில் இங்கு யாரும் நல்லவர்கள் கிடையாது குழந்தையே. உன்னால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உன்னிடம் ஒப்படைப்பதில்லை. நம்பிக்கையோடு செயல்படு. நீ தைரியமாக எழுந்து நிற்காத வரை உன்னை யாரும் மதிக்கப் போவதில்லை. இங்கு பயத்திற்கு இடமில்லை தங்கமே, பலத்திற்கே இடம் உள்ளது. பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் தோல்வி வந்து கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடு. வெற்றி உன் காலடியில். விழுந்து விடுவேன் என்று பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது குழந்தையே. வாழையடி வாழை போல் உன் குலம் தழைத்தோங்கும். ஊர் போற்ற ஒப்பற்ற வாழ்வு வாழப் போகின்றார். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள். வாழ்க்கையில் பல வேதனைகளை சந்தித்த நீ கூடிய விரைவில் சாதனை புரியப் போகின்றாய். உலகத்தில் உனக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொண்டு தேவையில்லாததை தூக்கி வீசி போய்கொண்டே இரு. அப்பா நான் இருக்கின்றேன் தங்கமே. நீ எனது பொக்கிஷம். நீங்கள் அனைவரும் என் குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவரும் உங்களை தொடக்கூட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழப்போகின்றா. என் வாக்கு என்றும் பொய்யாகாது குழந்தையே. நான் இனி எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். கலங்காதே. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைந்து இன்பமாக வாழப்போகின்றாய். நான் உனக்கு சொல்வது அருள்வாக்கல்ல, தெய்வ வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழிநடத்திச் செல்வேன். விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள், ஏங்கும் உன் மனம், உன்னை உருக்குலைய வைத்த சூழ்நிலைகள் எல்லாம் சிதறப்போகின்றது. உன் வெற்றியின் முன்பு உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் கிரீடத்தை சூடப்போகின்றார். உனக்கு ஆசிர்வதிக்கப்பட்டதை தராமல் எங்கு போகப் போகின்றேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். கலங்காதே, நான் உனக்கு துணையிருக்கின்றேன். எதை காரணம் காட்டி உன்னை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாவது அவர்களுக்கு முன் நிமிர்ந்து நின்று கடந்துவிடு. தாயின் அன்பு கடல் அலை போன்றது, வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். தந்தையின் அன்பு நடுக்கடல் போன்றது, வெளியே தெரியாது. ஆனால் ஆழம் அதிகமாக இருக்கும். உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் உனது நன்மைக்காகவே நடக்கின்றன. அனைத்தும் எளிதில் கிடைத்துவிட்டால் அவற்றின் மதிப்பு தெரியாமலேயே போய்விடும் குழந்தையே. உன்னை நேசிக்க யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ பிறப்பதற்கு முன்பே உன் தாய் உன்னை நேசிக்க தொடங்கிவிட்டாள் என்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. தர்ம வழியில் செல்லும் போது எண்ணற்ற சங்கடங்களை சந்திக்க நேரும். இருப்பினும் பாதையில் தொடர்ந்து செல். இறுதியில் தர்மமே வெல்லும். கலங்காதே. எல்லா தானங்களுமே பிறரை வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டுமே தன்னை வாழ வைத்து பிறரையும் வாழ வைக்கும். யார் வேண்டுமானாலும் குலத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குலத்தை தெளிய வைக்க அந்த குலத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படித்தான் குழந்தையே. கலங்கிய உன் மனதை தெளிய வைக்க உன்னால் மட்டுமே முடியும். முயற்சி செய். வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீ அனுபவித்த துயரங்கள் போதும். இனி பல மடங்கு சந்தோஷத்தை உனக்கு தரப்போகின்றேன். உலகை குறை சொல்லாதே, அடுத்தவரை குற்றம் சொல்லாதே. உன் தயக்கம், குழப்பம், பயம் இவற்றை நீதான் விட வேண்டும். உன்னால் முடியும். உன்னை நீயே உயர்த்திக்கொள். சில கவலைகள் தாங்க இயலாத மனவலியை தந்தாலும் வாழ்வில் மன உறுதியை உனக்கு அதிக அளவில் ஏற்படுத்தும்.
என் வைரமே, கண்ணில் உறக்கமின்றி வேதனையில் துடித்த இரவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டேன். அப்பா என்று என்னை நீ என்றைக்கு அழைத்தாயோ அன்றே உன் கையை நான் பிடித்து கொண்டேன். இனி என்னாலும் பொன்னாலே உனக்கு. எதை கேட்டு என்னிடம் நீ வந்தாயோ அதை வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். தந்தையின் திருப்தியில் இறைவனின் திருப்தி உள்ளது. தந்தையின் அதிருப்தியில் இறைவனின் அதிருப்தி உள்ளது. இறைவனின் திருப்தியை நேரடியாக பெற முடியாது. எனினும் தந்தையின் அன்பை பெறுவதின் மூலம் இறைவனின் திருப்தியை பெற முடியும். எல்லோருடைய புன்னகைக்கு பின்னாலும் மகிழ்ச்சி இருப்பதில்லை குழந்தையே. அதிகமான வலிகளே இருக்கும். எவரையும் புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்தாதே. உன்னை வெறுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். கலங்காதே. என்னை மனதார நினைக்கும் குழந்தைகளை நான் என்றுமே கைவிடுவதில்லை. மனம் தளராதே. நடக்கவே நடக்காத சாயப்பா என நீ கண்ணீர் சிந்துவதை பார்த்து கொண்டே தான் இருக்கின்றேன். நான் நினைத்தால் ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்ற இயலும். ஆனால் அது உனக்கு நிரந்தரமான சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தான் அமைதியாக இருக்கின்றேன். கலங்காதே. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் தங்கமே. எனது ஆசிர்வாதம் என்றும் உனக்குண்டு. எனது பார்வையில் தான் நீ இருக்கின்றாய். பாவத்தை தொலைக்க எங்கு வேண்டுமானாலும் சென்று வாருங்கள். ஆனால் புண்ணியம் வேண்டுமெனில் தாய் தந்தையரை மட்டும் தொலைத்து விடாதீர்கள். உன்னை சுற்றி 1000 உறவுகள் இருப்பதை விட உன்னையும் உன் உணர்வுகளையும் மதிக்கின்ற ஒரு உறவு இருந்தாலே போதும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். நீ தீய வழியில் சென்றால் நற்பாதைக்கு திரும்பிவிடு. இல்லையெனில் இறைவனா ஏதோ ஒரு வகையில் நற்பாதைக்கு வழிநடத்தப்படுவாய். அதில் பல துன்பங்களை சந்திக்க நேரிடும். சிந்தித்து செயல்படு குழந்தையே. யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் என்றும் உன்னுடன் உன் சாயப்பா நான் துணை இருப்பேன். என் அன்பும் அருளும் எப்போதும் உனக்கு துணை இருக்கும். கவலை கொள்ளாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் என்றும் உனக்கு துணை நிற்பேன். அனைத்து சோதனைகளும் உன் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகின்றது. உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்ப்பது போல அமையப் போகின்றது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.